பிரித்தானிய விமான நிலையங்களில் கடுமையான கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ள நிலையில் தடை செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் கொண்டு வந்தால் ஐயாயிரம் பவுண்டுகள் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளில் பரவி வரும் கால்நடை கோமாரி நோய் பிரித்தானியாவிற்குள் பரவாமல் தடுக்க அரசாங்கம் சில உணவுகளுக்கு கடுமையான தடையை விதித்துள்ளது. அண்மையில் நடத்தப்பட்ட ஆய்வில் இருபத்தேழு சதவீதம் பயணிகளுக்கு மட்டுமே இந்த விதிமுறைகள் பற்றி தெரிந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. பிரித்தானியாவுக்கு வருவோரின் பயண பொதிகளில் மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி, பன்றி இறைச்சி, பால், தயிர், சீஸ் போன்ற உணவுப் பொருட்கள் இருந்தால் பறிமுதல் செய்யப்பட்டு அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொருட்களை விமான நிலைய டியூட்டி ஃப்ரீ கடைகளில் கொள்வனவு செய்திருந்தாலும் நாட்டுக்குள் கொண்டுவர அனுமதி வழங்கப்பட மாட்டாது. ஸ்பெயின், பிரான்ஸ், இத்தாலி, கிரீஸ் போன்ற ஐரோப்பிய நாடுகளிலிருந்து பிரித்தானியாவுக்கு வருபவர்கள் அனைவருக்கும் இந்த தடை நடைமுறை அமுல்படுத்தப்படும். விதிகளை மீறுபவர்களுக்கு தீவிரமான சந்தர்ப்பங்களில் ஐயாயிரம் பவுண்டுகள் வரை அபராதம் விதிக்கப்படலாம் என சுங்க அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பிரித்தானிய விவசாயிகளையும் நாட்டின் உணவு பாதுகாப்பையும் நோய் தொற்றிலிருந்து பாதுகாப்பதே இதன் நோக்கம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.